ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவிலில் நடக்கிற ஒரு விளக்கு எடுக்கும் விழா பற்றி தான். ஒரு விசேஷமான விழா இது. மாசி மாதத்தில் நடைபெறும். அதை பற்றியும் இந்த தல வரலாறை பற்றியும் அதனால் நடைபெறக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ திருக்கோஷ்டியூரோட ஸ்தல வரலாறு பற்றி பார்த்துக்கலாம். அதாவது கதம்ப மகரிஷி வந்து தன்னுடைய தவத்துக்கு வந்து மனிதர்கள், மிருகங்கள், அரக்கர்கள் எதுனாலையும் இடையூறு வரக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அவர் தவம் பண்றாரு. இரண்யகசு பிரகலாதன், அதாவது தன்னுடைய மகன் பிரகலாதன் வந்து பெருமாளுடைய நாமத்தை சொன்னதுனாலேயே அவரை வந்து துன்புறுத்தினவர், மகனே வேணான்னு நினைச்சவர். ஸோ அப்படிப்பட்ட அசுரன் வந்து கதம்ப மகரிஷியை, அதாவது தவம் பண்றவங்களையெல்லாம் அவர் என்ன பண்றாரு, டிஸ்டர்ப் பண்றாரு. ஸோ அதனால தேவர்கள், அதாவது சிவன், விஷ்ணு, பிரம்மா மற்றும் தேவர்கள் அனைவரும் கூடி இந்த கோவில்ல கலந்து ஆலோசிச்சதா இந்த இடத்துல வந்து அந்த அரக்கனை வந்து வதம் பண்றதுக்கு கலந்து ஆலோசிச்ச இடங்கிறதுனால திருக்கோஷ்டியூர், அதாவது மூன்று கடவுள்களும் அந்த கோவில்ல வந்து கலந்து ஆலோசிச்சதுனால அந்த ஸ்தலத்துக்கு வந்து திருக்கோஷ்டியூருங்கிற பெயர் அமைந்தது. மாசி மாதம் பௌர்ணமியுடன் கூடிய மக நட்சத்திரத்தன்னைக்கு திருக்கோஷ்டியூர்ல ரொம்ப விசேஷமான நாள். அன்று என்ன நடக்கும் அப்படின்னா தெப்ப திருவிழா நடக்கும். ஸோ அந்த கோவில்ல வந்து அந்த படித்துறையில வந்து ஃபுல்லா நீராடிட்டு படித்துறையில நிறைய விளக்கேற்றி வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் நடக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா அந்த விளக்கு ஏத்தி வச்சிருந்த விளக்குல இருந்து நம்ம ஒரு விளக்கை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம். இப்ப குழந்தை பேரு வேண்டும்னு நினைக்கிறோம். ஸோ அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கு எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அதை நினைச்சு நம்ம அந்த மனதார நினைச்சிட்டு நம்ம இல்லை திருமண தடை நீங்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு விளக்கு அந்த எரிஞ்சிட்டு இருக்க விளக்குல ஒன்றை வளர வச்சு நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடணும். எடுத்துட்டு வந்து ஒரு வருடம் வரைக்கும், அதாவது மறு வருடம் வந்து மாசி மகம் வர்ற வரைக்கும் வீட்டில் வச்சு நம்ம முடிஞ்ச நேரத்துல பெருமாளோட நாமத்தை நம்ம சொல்லி அதை வந்து வணங்கிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஒரு வருடத்துக்குள்ள நம்ம நினைச்ச காரியங்கள் நிறைவேறும். ஸோ அப்படி நம்ம காரியங்கள் நிறைவேறினதுக்கு அப்புறம் அதுக்கடுத்த வருடங்கள்ல நம்ம போய் அந்த விளக்கை வச்சு நம்ம ஒரு விளக்குக்கு நம்ம அந்த விளக்கையும் கோயிலில் வச்சுட்டோம், அதோட சேர்த்து ஒரு விளக்குக்கு பதில் 3 அல்லது 5 விளக்கோ சேர்த்து நம்ம விளக்கேற்றிட்டு வந்துடணும். அப்படி அந்த விழா நடக்கிற வந்து மாசி மகமும் பௌர்ணமியும் இணைந்து இருக்கிற நாள் பார்த்தோம் அப்படின்னா மாசி தொடங்குறது வந்து எப்போ தொடங்குறது அப்படின்னா பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி பிற்பகல் வந்து 3 மணிலேருந்து 3:14 இருந்து பிப்ரவரி 17ஆம் தேதி மாலை 4:14 வரைக்கும் இருக்கு.
அதே மாதிரி பௌர்ணமி பார்த்தோம் அப்படின்னா தொடங்குற நேரம் பிப்ரவரி 15 இரவு 9:43 முடிகிற நேரம் பிப்ரவரி 16 10:26 வரைக்கும் இருக்குது. ஸோ அதன்படி பார்த்தோம்னா பௌர்ணமியும் மாசியும் சேர்ந்து இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 16 இருக்க. அந்த நாட்களில் வந்து நம்ம விளக்கேற்றி நம்மளோட வழிபாடை நம்ம பண்ணிட்டு அப்படி வந்தோம் அப்படின்னா நம்மளோட நினைச்ச காரியங்கள் நிறைவேறும். நம்மளோட திருமண தடை, குழந்தை பேரு, ஸோ அப்படி எது இருந்தாலும் சரி நமக்கு தடை நீங்கி சோமிய நாராயண பெருமாளோட அருள் வந்து நமக்கு அனைவருக்கும் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.